ஹாய் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் வந்து இந்த இடத்துல பீர்க்கன் செடின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இது வளர்ந்து வர்றதை பார்த்தா இது சுரக்கா மாதிரி தான் வந்து தெரியுது. காய் விட்டால் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். ரொம்ப நல்ல சூற வளர்ச்சி. கொஞ்ச நாளாக இது இருந்த நிலைமையை பார்த்தீங்கன்னா வருமா வராதா, வந்துருமா அப்படின்னு யோசித்தேன். பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து அப்படியே கொடியாக போயிருக்காங்க. இவங்களுக்கு நான் பந்தல் போட்டு விடலாம்னு நினச்சேன். பட் பந்தல் போட்டு விட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக குரங்கு கண்ணு வந்து பார்த்துரும். அவங்க இதை சாப்பிட்றாங்களா சாப்பிட்லையான்னு எனக்கு தெரில. சாப்பிடாம இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இதுக்கேற்ற தண்ணியை நான் கொடுக்காம இருந்தேன்னு நான் நினைக்கிறேன். சரியாக அந்த பராமரிப்பு இல்லாததுனால இது எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. சரி என்னையோ விதை போட்டோம், சரி வருதோ வரலையோ நம்ம தண்ணி ஊற்றுவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பலா ம மரம் வந்து சின்னதாக வச்சுருந்தேன் இல்லைங்களா, என்னுடைய பழைய வீடியோஸில் இருக்கும் பாருங்களேன். ஆடு கடிச்சிருச்சு. இதை காப்பாற்றணுன்றது தான் என்னுடைய பெரிய ஒரு முயற்சியாக இருந்தது. பட்டு இது வந்து பார்த்திங்கன்னா துளுத்துடுச்சு. தண்ணி ஊற்ற ஊற்ற நல்ல துளிர் வந்துடுச்சு. நாங்கள் நம்ம வந்து இதுங்களுக்கு ஏற்ற உரத்தை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ அழகாக தெரியுறாங்க பாருங்களேன். ஐயோ செல்லக்குட்டிகளா, அப்படியே இவங்கக்கிட்டேயே உட்காந்துடலாம் போல் இருக்குது. நான் வந்து ஈவினிங் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஒரு five thirty six o'clock கிட்டக்கிட்ட இருக்குது எடுத்துகிட்ருக்கிறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக தெரியுறாளுங்க பாருங்கள். எப்படா இதில் பூ பூக்கும் அப்படின்னு நான் காத்துட்ருக்கிறேன். இதுக்கான வளர்ச்சியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நான் வந்து மாடு அப்போ தான் போட்டுச்சு சாணம். அதை பார்த்துட்டு போய் அந்த சாணத்தை கொண்டு வந்து கரைச்சி அதை கொஞ்ச நேரமாக ஊற விட்டு அதில் அப்படியே ஒன் is to டூங்கிற மாதிரி மிக்ஸு தண்ணி கொடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் அப்படியே ஊற்றி விட்டேன் பாருங்கள். சும்மா ஜம்முன்னு நிற்கிறாங்க ஒவ்வொருத்தரும், அப்படியே வீரியத்தோடு கூட இருக்கிறாங்க. வந்துட்டோம் இல்லை வந்துட்டோம் இல்லைங்கிற மாதிரி. இவங்களுக்கு ஏற்ற ஓ இதை நம்ம கொடுக்கல அப்படின்னா நிஜமாக இவங்களுக்கான அந்த வளர்ச்சியை வந்து பார்க்க முடியாதுங்கிறத இந்த கொடி தான் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்ததுங்க. நிச்சயமாக எனக்கு பாவமாக இருந்தது. பாவம் இவங்களுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டியதை தவறிட்டோமோ அப்படின்ற மாதிரி இருந்தது. கவனம் செலுத்தாமல் போயிட்டோமோ. நம்ம கூட அப்படிதாங்க சில நேரம் நம்மளுடைய லைஃபே கூட நம்ம கவனம் செலுத்தாமல் அப்படியே நம்ம போயிடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம மிஸ் பண்ணிடுறோம்.
இந்த நம்ம வந்து கவனம் செலுத்தாமன்னும் போது எனக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது. இதை ரொம்ப நாளாக நான் சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பதிவில் இன்னும் நிறைய பேருக்கு நான் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் சந்தோஷமாக பட்டாங்க. ஆனால் நிறைய பேர் ஃபாலோ பண்ணல. ரொம்ப கண்ணீரோடு கூட என்கிட்ட வந்து தங்களுடைய வேதனைகளை வந்து கொட்டி தீர்த்துட்டாங்க. என்னென்னா, நம்ம வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம ஓடி ஆடி வேலை செஞ்சு நமக்கு அவ்வளோ பலன் இருக்கும். நம்ம எல்லாமே நம்மளுடைய வேலைகளை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பலன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிரும் குறைய ஆரம்பிச்சிரும் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நம்மளுடைய அந்த நாற்பத்தி அஞ்சு வருஷ ஓட்டங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து தெரிஞ்ச நாளில் படிப்பு மேலே இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கல்லூரி மேலே போகும், அதுக்கப்புறம் வேலைகள், அதுக்கப்புறம் வருமானத்தை நோக்கி போகுது, அதுக்கப்புறம் பட்ட கடன் படிப்புக்கோ இல்லை எதுக்கோ ஒரு பட்ட கடன், அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை, அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு குடும்பம், நமக்குன்னு கடவுள் கொடுக்குற பிள்ளைங்க. ஸோ நம்மளுடைய நோக்கங்கள் எல்லாம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு அடுத்த கட்டத்தை வந்து நோக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் கடைசியான ஒரு கட்டம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம பெற்று எடுக்கிற பிள்ளைங்க. பிள்ளைங்களுக்காக வந்து நாம் நிறைய விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவோம். இன்றைக்கி நிறைய பேரை வந்து நான் மீட் பண்ணுறேன், நிறைய விஷயங்களை நான் பார்க்குறேன். யூடியூப்பில் கூட நீங்கள் வந்து இந்த பதிவை பார்த்த பிற்பாடு கூட நீங்கள் போய் பாருங்களேன். என்னென்னா அவங்களுடைய வருமானங்கள் எல்லாத்தையுமே, அவங்களுடைய சொத்து சுகம் எல்லாமே என்ன என்னுடைய பிள்ளைங்க என்னுடைய பிள்ளைங்க என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளைன்னு பிள்ளைங்களுக்கு தான் எல்லாத்தையுமே அப்பா அம்மா வந்து தன்னுடைய லைஃப்பையே சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்களுக்கு தான் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க, எல்லாத்தையுமே செய்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டம் வந்த பிற்பாடு அவங்களுக்கு வந்து அந்த <clears throat> பலன் இல்லாமல் போகுது. எல்லாமே பிள்ளைங்களை நம்பி பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காக அப்படின்னு செஞ்சிடுறாங்க பார்த்தீங்களா. செஞ்சுட்டு கடைசி காலத்தில் கடைசியாக ஒரு வேலை செய்வாங்க, பிள்ளைங்களுக்கான திருமணம். அந்த திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பேருடைய வாழ்க்கையே அப்படியே ஒரு ஒரு திருப்பம் இருக்கும் பாருங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேதனை, கண்ணீர், கலக்கம் தான் இருக்கும். நாம் சில விஷயங்களை வந்து செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்தில் நம்ம செய்யாமல் போயிட்டோம் அப்படின்னா அந்த நேரங்கள் திரும்பி நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். திரும்பி அந்த நேரத்தை நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியாது. அந்த பலன் நமக்கு வராது, அந்த ஓட்டம் நமக்குள்ளே இருக்காது, அந்த சக்தி நமக்குள்ளே இருக்காது, அந்த சாமர்த்தியம் நமக்குள்ளே இருக்காது, நம்மளால் உழைக்கவும் முடியாது.
ஓடா உடஞ்சி போய் உக்கார்ற நேரங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, சம்பாதிங்க. ஒருவேளை இன்னைக்கு இந்த பதிவை பார்க்குறவங்க இளம் வயசு சகோதரிகளா, சகோதரர்களா, அண்ணனா, தம்பி அப்படி கூட நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கான ஒரு சேகரிப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், திடீர்னு நான் செத்துட்டேன் அப்படின்னா என்னுடைய இந்த சொத்து இல்லை எனக்கு இருக்கிற இந்த நாலு பொருளை கூட, இல்லைப்பா நாலு குண்டு மணியை கூட என் பிள்ளைங்களுக்கு நான் இப்போவே பிரித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு மட்டும் தயவு செய்து தவற மட்டும் பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட இருக்கிறது உங்ககிட்டயே இருக்கட்டும். உங்கள் பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் பண்ணீங்களோ அது வந்து அப்படியே பண்ணது மாதிரியே இருக்கட்டும். செஞ்சது செஞ்ச வண்ணமாகவே இருக்கட்டும். ஆனால் உங்களுக்குன்னு இருக்கிற எந்த ஒரு பத்து பைசா ஆனாலும் சரி, ஒரு ஒரு குண்டு மணி தங்கமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கிற ஒரு சதுரம் இடம் இருந்தாலும் சரி, நான் ரொம்ப வேதனையாக தாங்க சொல்கிறேன், இருந்தாலும் சரிங்க, நீங்கள் மரிக்கிற வரைக்கும், உங்கள் உயிர் உங்களை விட்டு பிரியிற வரைக்கும், உங்கள் உடம்புல இருந்து உங்கள் உயிர் போகிற வரைக்கும் உங்கள் மேலேயே இருக்கட்டும். தயவு செய்து தயவு செய்து யாரையுமே நம்பி, உங்கள் பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுமே அப்படி இருக்கிறாங்க இந்த உலகத்தில், நான் சொல்ல வரல. ஆனால் என்னதான் பாசம் உள்ளவங்களா இருந்தாலும், என்னதான் நம்ம பிள்ளைங்க நம்மளை நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும், கடைசி வரைக்கும் அந்த பணமும் பொருளும் தான் நமக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்குமோ தவிர, எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டோமே, எல்லாத்தையும் நமக்கு தானே கொடுத்துட்டாங்க அப்படின்னு இந்த காலத்தில் நினைக்கிற பசங்க வந்து ரொம்பவே கம்மி. கொடுக்கறத வாங்குறதுல இருக்கிற ஆர்வம், கொடுத்த தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறுற பிள்ளைங்களை தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம பார்க்குறோம். அதனால ஒரு அப்பாவா அம்மாவா இருக்கிற நீங்கள், நிறைய பேர் வைராக்கியத்தோடு அவங்களுடைய பிரச்சனைகள்ல, அவங்களுடைய கவலை, அவங்க கடந்து வர பாதைகள், சொந்த பந்தத்துக்கிட்ட இடிபாடு, அவமானம், நிந்த, அவங்க பேசுகிற அவதூறான வார்த்தை, சில பேர் பார்வையிலேயே கொன்னுடுவாங்க நம்மளை, கேவலமாக பார்ப்பாங்க. சில பேர் தங்களுடைய பாடி லாங்குவேஜ்லேயே காட்டிடுவாங்க, நீங்கள் ஒன்றும் இல்லாதவங்க, நாங்கள் எல்லாமே இருக்கிறோம் அப்படிங்கிறத. சில பேர் நடந்துப்பாங்க பாருங்கள், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் போது தான் அவங்கள நம்ம பார்க்கலாம். நம்மளை எந்த இடத்துல அவங்க வச்சு பார்க்குறாங்க, பணக்காரங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, ஏழைங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியும். உலகம் அந்த மாதிரி இருக்குது, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்காக ஒரு ரூபாய் எடுத்து வைக்க முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுங்கன்றதை விட செயல்படுத்துங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸு பண்ணியிருக்கேன் நிறைய பேருடைய லைஃப்பில். முயற்சி பண்ணுங்க.
என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க என் பிள்ளைங்கன்னு இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குடிக்கார அப்பாவா இல்லை ஒரு பொறுப்பில்லாத அப்பாவா இருக்கிறவங்க மத்தியில் கூட ஒரு அம்மாவா வீட்டு வேலை செஞ்சு இல்லை ஆஃபீஸ் வேலை செஞ்சு ஏதோ ஒரு வேலை செஞ்சு பண்ட பாத்திரங்களை கழுவி அந்த பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்களுக்காக அவங்களுக்காகன்னு எல்லாத்தையும் செஞ்சு இவங்களுடைய ஆசை, இவங்களுடைய விருப்பங்கள், இவங்களுடைய ஏக்கம், இவங்களுடைய நினைவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு பசங்களுடைய கனவை நிறைவேற்றுறாங்க. ஆனால் எத்தனை பேர் அப்பா அம்மாவுடைய கனவு நம்ம பிள்ளை நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு நினைக்கிற அந்த கனவை நிறைவேற்றுற பிள்ளைங்களா இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நிச்சயமாக எனக்கு தெரியல. நிறைய பேரை நான் அப்படி பார்க்கவே இல்லை. குறைஞ்ச ஜனங்களை தான் நான் அப்படி பார்த்துட்ருக்குறேன். அதுக்கப்புறமா ஐயோ நான் எழுதி எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே, நான் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டேனே, இன்றைக்கி என்கிட்ட ஒன்றும் இல்லையே, இன்றைக்கி என்கிட்ட பத்து ரூபாய் இருந்திருந்தால் நான் வந்து எனக்காக வச்சுருப்பேனே, அந்த ஒரு ரூபா கொடுத்துட்டு கூட எனக்கான வேலைகளை யாருக்கோ ஒருத்தருக்கு சம்பளமாக கொடுத்து நான் என்னை கவனிச்சுட்டு இருப்பேனே அப்படின்னு நம்ம புலம்பிட்டு இருக்கிறத விட, நாம் நல்லா இருக்கும்பொழுது பசங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு எங்கே போயிட போகுது, வேற யாராவது வந்து வாங்கிட்டு போயிட போகிறாங்க இல்லையே. நம்ம செத்த பிற்பாடு நம்மளுக்கு தானே நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தானே போக போகுது. நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்காக அது இருக்குது. அது இருக்கிறதுனா நமக்கு மரியாதை. வீடை வாங்கிக்கிறாங்க. எத்தனை வந்து விஷயங்களை வீடியோக்கெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையாங்க நான்லாம் கதறி அழுறேன். ஐயோ இப்படியாப்பட்டவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மாவை கொடுத்துருக்கீங்களே, எனக்கே எங்கள் அப்பா அம்மாவை சீக்கிரமாக எடுத்துக்கிட்டீங்க கடவுளே அப்படின்னெல்லாம் நான் ரொம்பவே வருத்தப்பட்டு அழுவேன். அந்த அப்பா அம்மா தான் நமக்கு எல்லாமே. நல்ல அப்பா அம்மாங்களும் இருக்கிறாங்க. பிள்ளைங்களை கண்டுக்காம அவங்கள வந்து நேரத்துக்கு எடுத்து பயன்படுத்துகிற அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க. பட் ஆனால் ப பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காகன்னு சிரமப்பட்டு தன் வாழ்க்கையே வந்து அர்ப்பணிச்சுட்டு வாழ்ந்த அப்பா அம்மா இன்னைக்கு கவலைப்படுறாங்களே, அதை பற்றி தான் நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு என்ன தேவை, நமக்கு எது வேணுமா இருக்குது, நம்ம நம்மளை எப்படியெல்லாம் வாழ வச்சு பார்க்கணும், நம்ம எப்படியெல்லாம் முன்னேற்றி நம்மளை வச்சு பார்க்கணும் அப்படின்னு அப்பா அம்மா தான் வந்து விருப்பப்படுறாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுடைய மரண நாளில் நிம்மதி இல்லாத ஒரு மரணமாக தான் நிறைய அப்பா அம்மாவுக்கு வந்து போயிடுதுங்க. நான் இந்த செடியை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அது இந்த ஒரு இதில் என்னை கொண்டு போயிடுச்சு. அதனால் தயவு செய்து ஒரு சேமிப்பு உங்களுக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம்ப்பா, இருக்கிறது அவ்வளோதான், கடைசி காலம் இருக்கிற வரைக்கும் இந்த பிள்ளைகிட்ட அந்த பிள்ளைகிட்ட ஒரு வாய் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறத பிரித்து கொடுத்துருவோம், கடைசி காலத்தில் எங்கேயோ அங்கே ஒரு பத்து நாள் அங்கே பத்து நாள் அங்கே பத்து நாள் இருந்து நம்ம வாழ்க்கையை நம்ம முடிச்சிடலான்னு மட்டும் தயவு செய்து தவறான ஒரு முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு புள்ள மூணு புள்ள இல்லை ஒரு புள்ள இருக்கிறாங்கன்னா இருங்க. ஆனால் உங்களுக்கு உண்டானதை உங்ககிட்டயே நீங்கள் வச்சு வைங்க. அது உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் அவங்க தானே எடுத்துக்க போகிறாங்க, வேறு யாராவது வந்து எடுத்துக்க போகிறாங்க. வேணா உயில் எழுதி வச்சுருங்க, நான் செத்த பிறகு, என் மரணத்திற்கு பிறகு இந்த இந்த காரியங்கள் இவங்க இவங்களுக்குன்னு வேணா உயில் எழுதி வைங்களே தவிர எல்லாத்தையுமே எழுதி வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம தலை எழுத்தியே நம்ம பிள்ளைங்க எழுதிருவாங்க. எல்லாமே அவங்க வாங்கிட்டு நம்மளை கைவிட்டுட்டா நம்ம ஒன்று ஒன்றுக்கும் அவங்கள தான் வந்து நம்ம எதிர்பார்த்துட்ருக்கணும். இந்த காலம் அப்படி இருக்குது. அதாவது அந்த காலத்தில் அப்பா அம்மா வந்து ஆறு பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்க, பன்னெண்டு பிள்ளைங்க எல்லாம் பதினாலு பசங்க எல்லாம் பெற்று போட்டுருக்குறாங்க. அந்த பதினாலு பிள்ளைங்களையும் வளர்க்கிறதுக்கு ஒரு நாள் அவங்க வந்து ஐயோ என்னடா இத்தனை பிள்ளைங்களை பெற்று போட்டுட்டோமே, யார் பார்த்துப்பா யார் வளர்த்துப்பா அப்படின்னு அண்ணன் தம்பி வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க, அக்கா தங்காச்சி வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க, இவங்க ரெண்டு பிள்ளைங்க, புருஷன் ரெண்டு, பொண்டாட்டி ரெண்டுன்னு எல்லாம் வளர்த்துல. எல்லா கடினமான பாதையிலையும் பிள்ளைங்களை விடாமல் ஏன் பிள்ளை ஏன் பிள்ளை ஏன் பிள்ளைன்னு அந்த பதினாலையும் பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கி ரெண்டு பிள்ளை இருக்குது அப்படின்னாலும் பெற்றவங்களை வந்து போட்டி போட்டுக்கிட்டு பார்க்குதுங்க. காலம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கான பணமும் உங்களுக்கான வீடும் உங்களுக்கான சொத்தும் உங்ககிட்ட இருந்தால் அதை விற்றுட்டு கூட உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீ வந்து நீங்கள் பார்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் அவங்க எடுத்துகிட்டு போட்டோம் எப்படியோ. தயவு செய்து அதை மட்டும் நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த பதிவு மூலிமா அதை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. எல்லாருமே நல்ல பிள்ளைங்க தான். நம்ம பெத்த பிள்ளைங்க வந்து கெட்ட பிள்ளைங்களா இருக்க மாட்டாங்க. நம்ம எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்கிறோம், நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா தான் இருப்பாங்க. பட் ஆனால் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் நாளுகளும் மனிதர்களுடைய மாற்றங்களும் நம்முடைய குடும்பத்தையே தலைகளை மாற்றி போட்டுடுது. ஸோ அதனால் தயவு செய்து உங்களுக்கான சேஃப்டியை நீங்கள் எப்போவுமே வச்சு வைங்க. அது உங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த காலத்துலலாம் எங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையும் எனக்கு தந்தாங்க, எனக்கு பண்ணாங்க, எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப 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 குறைஞ்ச பிள்ளைங்கள தான் இந்த காலத்தில் நம்ம பார்க்க முடியும். இப்போல்லாம் அவங்கள பற்றி அவங்க யோசிப்பாங்க, அவங்க பிள்ளைங்கள பற்றி அவங்க யோசிப்பாங்க, அவங்க லைஃப்பை பற்றி, அவங்க குடும்ப வாழ்க்கையை பற்றி யோசிப்பாங்களே தவிர நம்ம அப்பா அம்மா நமக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாங்களே அவங்கள வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு பேங்க்லேயோ நகையாவோ இடமாவோ பொருளாவோ பணமாவோ எதையோ ஒன்று உங்களுக்காக நீங்கள் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. நிறைய குப்பை கீரை பாருங்கள், நிறைய அப்படியே விட்டுட்டேன். எடுத்து நம்ம கட் பண்ணி ஒரு கடைஞ்சல் கொடுக்கலாம் நினச்சேன், ஆனால் என்னால் முடியலங்க. எவ்வளோ எவ்வளோ இதெல்லாம் கீரை தாங்க பாருங்கள், இதெல்லாம் கீரை தான். இவ்வளோ கீரைகள் வந்திருக்கு பாருங்கள். இந்த கீரையை அப்படியே விட்டுட்டேன் நான், எடுத்துருவோம் நாம அப்படின்னு. சரி பார்ப்போம் நாளைக்கு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு. இந்த தண்டுகளெல்லாம் கூட அப்படியே இது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை பாவக்காய் விட்டுருக்கு.
நான் வந்து அடுத்த வீடியோவில் எத்தனை பாவக்காய் விட்டுருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு நான் காட்டுறேன். இந்த மரங்கள் எல்லாம் பாருங்களேன், இலையெல்லாம் அப்படியே சுருண்டு போய் கிடக்குது. இதுக்கான மருந்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கொடுத்தா தான் இவங்க எல்லாம் செட் ஆவாங்க. சரிங்க, நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்தால் தயவு செய்து மன்னிச்சிடுங்க. ஏன்னா நிறைய பேரை நான் அப்படி பார்க்கறதுனால தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். தயவு செய்து உங்களுக்கான ஒரு ரூபாவை நீங்கள் வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து நம்ம கவலைப்பட்டு கண்ணீர் பட்டு எந்த பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா நம்மளை குறித்து நம்ம நினைக்கிறத விட யார் நம்மளுக்கு நல்லது நினச்சிட போகிறாங்க? யாரோ ஒருத்தர் தான். எல்லாருமே வந்து அப்படி நினச்சிருவாங்க, நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. அதனால் இதுக்கு மேலேயாவது உங்களுக்குன்னு ஒரு ரூபாய் எடுத்து வைங்க. இப்போ நம்ம ஏதோ ஒரு உடம்பு முடியாமல் போயிடுது, நம்ம எத்தனை முறை போய் பிள்ளைங்கக்கிட்ட கை நீட்டிக்கிட்டு இருப்போம், எவ்வளோ முறை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. பட் அதை விட முக்கால்வாசி ஜனங்கள் கைவிடுறவங்கள தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். எவ்வளோ பேர் அழுறாங்க, எனக்கு நான் வச்சுக்கல எல்லாம், என் பிள்ளைங்களை நான் நம்பினேன் நம்பினேன் என் பிள்ளைங்களுக்காக கொடுத்தேன், இன்றைக்கி என் பிள்ளை என்னை கைவிட்டுடுச்சு அப்படின்னு இன்றைக்கி எல்லாரும் முதியோர் இல்லத்துலேயும் தெருக்களிலையும் ரோடு ஓரங்களையும் இருக்கிறது தான் மிச்சம். அவங்க அடைஞ்ச தான் பிள்ளைங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்கள ஒரு ஆளாக்கி அவங்கள இந்த அளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் அப்பா அம்மா தெருவில் நிற்கிறதும் ஒரு வாய் சோத்துக்கு அவங்க வந்து கலங்கி நிற்கிறதும் தான் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. எவ்வளோ வேதனைக்குரிய காரியம் இல்லைங்களா? ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிள்ளைங்களை மட்டுமே யோசிக்காமல், குடும்பங்களை மட்டுமே யோசிக்காமல் உங்களை பற்றியும் கொஞ்சம் யோசிங்க. ஒரு வயசான அப்பா சொன்னாங்க, என் பிள்ளைங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்க, என் கூட பிறந்தவங்க எல்லாரையும் நான் தாங்கு தாங்குன்னு தாங்கினேன். எல்லாரும் என் என் எனக்கு இருக்கிற எத்தனையோ ஏக்கர் சொன்னாங்க, அத்தனை ஏக்கர் நிலமும் வந்து என் பேர் மேலே தான் எழுதி வச்சாங்க. எடுத்துக்கணுன்னா நான் எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம் எல்லாத்தையும், இல்லை என் தம்பிங்க என் தங்கச்சிங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி வந்து எல்லாருக்கும் நான் வந்து இடங்களை பங்கு போட்டு நான் வந்து கொடுத்தேன். எனக்குன்னு கொஞ்சம் இடத்த வச்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ என் இடத்துலையே என் கூட பிறந்த பொறுப்பு கை வச்சு என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, வேதனைப்படுத்துனாங்க. எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிட்டடும் அப்படின்னு நான் விட்டுட்டேன் அப்படின்னு. பார்த்தீங்களா? பெத்த பிள்ளைங்க மட்டும் இல்லை, கூட பிறந்தவங்களும் கூட நிறைய நேரங்கள் நண்பன் தோழி அப்படின்னு நம்புறவங்க எல்லாரும் கூட ஒரு நேரம் நம்மளை வந்து கைவிட்டுருவாங்க. அதனால் எல்லா நம்பிக்கையும் எல்லார் மேலேயும் வைக்காமல் சில காரியங்களை நாம் வந்து ஞானமாக நாம் செஞ்சு நாம் செயல்படும் பொழுது நமக்கான அந்த வாழ்க்கையின் ஓட்டத்தை வெற்றியாக நம்ம வந்து ஓடி நம்மளுடைய ஓட்டத்தை வந்து நம்ம முடிக்கலாம்.
சரிங்க, இன்னைக்கு ரொம்ப சோகமாகவே போச்சுன்னு நினைக்கிறேன் இந்த பதிவு. ஆனால் இது ஒரு விழிப்புணர்வாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது யாருக்காவது அனுப்பிச்சி விடணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இதை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னுடைய மற்ற பதிவுகளையும் நீங்கள் போய் இப்போ வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போவுமே செடிகளை பற்றி வந்து சொல்லணும் அப்படின்னு தான் ஃபோனே எடுத்துகிட்டு வந்தேன் நான் சில நாட்களுக்கு முன்பு தான். அப்போது ஒவ்வொரு செடிக்கிட்டேயும் நான் வந்தப்போ ஒவ்வொரு செடியினுடைய இதுவும் எனக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குற மாதிரியே இருந்துச்சு. அப்போ தான் நான் நினச்சேன், சரி இது நம்மளுடைய உறவுகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சின்ன ஒரு வார்த்தை கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அப்படியே ஒவ்வொரு முறையும் வருவேன். ஒரு ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வரும். இன்றைக்கி கூட பாருங்களேன், இந்த கொடியை வந்து காட்டலாம் அப்படின்னு வந்தேன். ஏன்னா நான் சின்னதாக காட்டியிருப்பேன், ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருப்பேன். இப்போது இதை வந்து உங்களுக்கு காட்டலாம், ஒரு சின்ன வீடியோ தான் எடுத்து போடலாம், எவ்வளோ பெருசாக வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள் ராஜாத்திகள் அப்படின்னு காட்டலான்னு வரும்பொழுது தான் எனக்கு டக்குன்னு இந்த விஷயம் வந்து தோணுச்சு. ம் நமக்கானதை நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோன்னா இதோ இந்த கொடி மாதிரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டு நம்ம விட்டுறோம். ஆனால் அந்த தண்ணியையும் அந்த ஈரத்தையும் அதை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற ஈரத்தை அதை எடுத்துக்கிட்டு அந்த சத்துக்களை அதை எடுத்துக்கிறதுனால தான் இவ்வளோ அழகாக வந்து அவங்களால வந்து வளர முடியுது, செழிப்பாக இருக்க முடியுது. ஸோ அப்படி தான் நாம் வந்து நமக்கானதை நம்ம எடுத்துக்கிட்டால் தான் நம்மளும் நல்லா இருக்கலாம், மற்றவங்களுக்கும் நம்ம செய்ய முடியும். ஓகேங்களா? தேங்க்யூங்க. Happy gardening.